மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, மகாவிஷ்ணு, இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் 3 நாட்களாக சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. அப்படி என்ன செய்து விட்டார் மகாவிஷ்ணு என்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் எழுகிறது. அந்த கேள்விக்கான பதில்களை சொல்ல முடியாம வலதுசாரி சிந்தனையாளர்கள், பிஜேபியை சார்ந்தவர்கள், இந்து மத பற்றாளர்கள்னு எல்லாருமே திக திமுக காரர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார்கள். ஏன் திக திமுக காரர்கள் இந்த மகாவிஷ்ணுவின் பிரச்சனையை இவ்வளவு பெரிய பூதாகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் எதையோ ஒன்றை திசை திருப்புவதற்கு, எதையோ ஒன்றை மடைமாற்றம் செய்வதற்கு, எதையோ ஒன்றை மறைப்பதற்கு மகாவிஷ்ணுவை ஆயுதமாக பயன்படுத்துகிறது இந்த திமுக. இது மட்டும்தான் நிதர்சனம். இதில் எந்த மாற்று கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணு சென்னையில் உள்ள அந்த 2 பள்ளிகளையும் உரையாற்றியது கடந்த மாதம் 28ஆம் தேதி. கடந்த மாதம் 28ஆம் தேதி இந்த மகாவிஷ்ணுவுடைய பிரச்சனை பூதாகரமாக்கப்பட்டது 6ஆம் தேதி. 6ஆம் தேதி தான் மகாவிஷ்ணுவுடைய பிரச்சனையை பூதாகரமாக வெளியே வருது. ஆனா நடந்தது கடந்த மாதம் 28ஆம் தேதி. 28ஆம் தேதி அவர் பேசுகிறார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் 28ஆம் தேதி அந்த பள்ளியிலே நடக்கிறது. அந்த பள்ளியில அதே சங்கர் ஆசிரியர் கேள்வி எழுப்பியது 28ஆம் தேதி. 28ஆம் தேதி தான் சங்கர் வந்துட்டு அந்த பள்ளியில அந்த கேள்வி எழுப்புறார். அந்த 28ஆம் தேதி நடந்த அந்த சம்பவத்துக்கு ஏன் இவர்கள் இத்தனை நாட்களாக அமைதி காத்தார்கள்? ஏன் இத்தனை நாட்களாக இவர்கள் பேச முன்வரல? எல்லாமே அரசியல் பின்புலத்தை கொண்டுதான் இது நடக்கிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு சம்பவத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அன்பில் மகேஷுக்கு பின்புலத்துல பல குற்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வந்துட்டு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அவருக்கு பின்னாலேயே பல குற்ற சம்பவங்கள் நடக்கிறது. அந்த குற்ற சம்பவங்களுக்கு இவரால் பதில் சொல்ல முடியல. இந்த குற்ற சம்பவங்கள் எப்படி பூதாகரமாக வெளியே வந்து விடுமோ என்று பயந்து மகாவிஷ்ணுவை பலிகடாவாக்கி இருக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மகாவிஷ்ணு அந்த பள்ளியில பேசுனது சரின்னு நம்ம பேசவே வரல. மகாவிஷ்ணு அந்த பள்ளியில பேசுனது தவறு. ஆனால் அவர் பேசியது எப்பொழுது? 28ஆம் தேதி. ஆனால் அந்த பிரச்சனை வெளியே வந்தது எப்பொழுது? 6ஆம் தேதி. கடந்த மாதம் 28ஆம் தேதி பள்ளியிலே உரையாற்றிவிட்டு ஆஸ்திரேலியா சென்று விடுகிறார். இந்த மாதம் 6ஆம் தேதி தான் அந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் பூதாகரமாக்கப்படுகிறது. இதற்கு இடைப்பட்ட இந்த ஒரு வார காலம் என்ன நடந்தது? ஏன் இந்த ஒரு வார காலமாக இந்த விஷயத்தை பத்தி யாருமே பேசல? ஏன் இந்த விஷயம் வெளியாகல? ஒரு ஐடி படிக்கிற ஒரு ஐடி மாணவிக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய கார் டிரைவர் பல தொந்தரவுகளை கொடுத்து 5 நபர்களுடன் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். நீங்க வேணா நான் சொல்றது பொய்யா இருந்தா மாரிதாஸ் அந்த காணொலியை அப்படியே வெளியிட்டு இருக்கிறார். நீங்க அந்த காணொலியை போய் பாருங்க. கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய ஓட்டுநர் என்று சொல்லப்படுகின்ற சிலம்பரசன் தான் இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்தை அரங்கேற்றியிருக்கிறார். இதுவெல்லாம் நடந்து முடிந்து பல மாதங்களே ஆகிறது. ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரியாமல் அந்த மாணவியை இவர்கள் மிரட்டி வைத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். கடைசி கட்டத்தில் அந்த மாணவிக்கு சில நேரங்கள்ல மாத்திரை வாங்கி கொடுத்து அவளை சரி செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அப்பொழுது அந்த பெற்றோர்களுக்கு தெரிந்து பெற்றோர்கள் மூலமாக காவல் நிலையத்திற்கு சென்று வழக்காக மாறுகிறது. அங்கு வழக்காக மாறிய பிறகு அதே நாள் இங்கு மகாவிஷ்ணுவின் பிரச்சனை பூதாகரமாக்கப்படுகிறது சென்னையில. அதற்கும் இதற்குமான ஒற்றுமை இப்பொழுது தெரிகிறதா? திமுக ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வருகிறது என்றால் ஏதோ ஒன்றை மறைப்பதற்கு இன்னொன்றை வெளிக்கொண்டு வரும். இவர்கள் உண்மையிலேயே மக்கள் மீதோ எதிர்கால சமூகத்தின் மீதோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் மீதோ பற்று கொண்டு எதையும் இவர்கள் செய்வதில்லை. அதுவும் இந்த திமுக செய்கின்ற அயோக்கியத்தனம் எல்லாம் மக்கள் நலம் சார்ந்து ஒருபோதும் இருக்காது. அவர்களுடைய நலம் சார்ந்துதான் ஒவ்வொரு பிரச்சனையும் இவர்கள் உருவாக்குவார்கள். அப்படித்தான் இந்த மகாவிஷ்ணு பலிகடாவாக்கப்பட்டு இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மகாவிஷ்ணு பலிகடாவாக்கப்பட்டது இந்த கற்பழிப்பு விஷயத்தை அன்பில் மகேஷ் மறைப்பதற்காகத்தான் இதை செய்திருக்கிறார் என்பது தெளிவாக மாரிதாஸ் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். மகாவிஷ்ணு அவர்கள் அந்த பள்ளியில போய் பேசினது தவறு இல்லைன்னு நம்ம சொல்லலை. அவர் பேசியது தவறுதான். ஆனால் அவரை பள்ளிக்கு அழைத்து கொண்டு போனது யார்? அவர் பள்ளிக்கு உள்ள அவரே போய் வாருங்கள் மாணவர்களே, உங்களுக்கு நான் மோட்டிவேஷன் சொற்பொழிவு ஆற்றுகிறேன் என்று அவரே அழைத்து சொற்பொழிவு ஆற்றி விட்டாரா? ஒரு மோட்டிவேட் ஆங்கர் என்று அவர் சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க அவன் வந்துட்டு 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கான், அவன் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தான், அவன் வந்துட்டு ஒரு அசத்து போவது யாரு இல்ல ஸ்டாண்டப் காமெடி பண்ணவன், அவன் ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணா அந்த ஸ்டாண்டப் காமெடி அவன் பண்ணும்போது அவன் காமெடியை பார்த்து என்னால சிரிப்பே வரல எனக்கு அப்படின்னு சொல்ற சில திராவிட கொத்தடிமைகள் எல்லாம் இப்ப 2 நாளா பார்த்துட்டு இருக்கேன். அவன் ஒரு ஸ்டாண்டப் காமெடி வந்து பண்ணா அந்த காமெடியை பார்த்து எனக்கு சிரிப்பே வரல, என்னடா இது சிரிப்பே வராத ஒரு காமெடிக்கு பேரு சிரிப்பு காமெடின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நான் சிரிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு திராவிடத்தினுடைய கொத்தடிமை பேசுறதெல்லாம் கேட்க முடியுது. இன்னைக்குதான் தெரிஞ்சுதா? அப்படிப்பட்ட ஒருவரை பள்ளியில் அழைத்து வந்து பேசுவதற்கு யாரு அனுமதி கொடுத்தது? எல்லாமே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஏற்பாட்டின் பேர்ல தான் இந்த விஷ்ணு வந்துட்டு அந்த பள்ளியில போய் பேசியதாக சொல்லப்படுகிறது.
அந்த பள்ளியிலே அவரை பேசுவதற்கு யார் அழைத்தது உட்பட எல்லா விஷயங்களையும் மகாவிஷ்ணு அவர்கள் வாக்கு மூலமாக கொடுத்து விட்டதாகத்தான் தகவல். ஆனால் அதை வெளியே விடாமல் யார் உங்களை பள்ளிக்கு அழைத்தது என்று இதுவரையில் எல்லோருமே கேள்வியாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை ஏற்கனவே மகாவிஷ்ணு சொல்லிவிட்டதாகவே தகவல் வருகிறது. யார் இவரை அழைத்தது, யார் மூலமாக பள்ளிகளுக்கு சென்று இவர் சொற்பொழிவாற்றினார் என்றால், அந்த ஆசிரியர் சங்கர் அவர்கள் கேள்வி எழுப்பும் பொழுதே என்னுடைய சொற்பொழிவு தேவையில்லை என்றால், நான் இங்கே இதை பேசக்கூடாது என்றால் என்னை ஏன் நீங்கள் பள்ளிக்கு அழைத்தீர்கள் என்று கேட்கிறார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பேசிய அந்த வார்த்தைகள்ல சில தவறு இருக்கிறது. ஆனால் மகாவிஷ்ணு பேசிய வார்த்தைகள் முற்றிலும் தவறு என்று நாம் தவிர்த்து விடவும் முடியாது. ஏன்னா மகாவிஷ்ணுவை ஒரு சாமியராக, மகாவிஷ்ணுவை ஒரு ஆபாச பேச்சாளராக எல்லாம் சித்தரித்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட கைகூலி ஊடகங்கள். இவர் மகாவிஷ்ணுவெல்லாம் ஆபாச பேச்சாளர் என்றால் சைதை சாதிக்கு என்ன பேச்சாளர், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பேச்சாளர், ஏற்கனவே திமுகவில் பேசிக் கொண்டிருந்த தீப்பொறி ஆறுமுகம் என்ன பேச்சாளர், வெற்றி கொண்டான் என்ன மாதிரியான பேச்சாளர், இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற RS Bharathi என்ன மாதிரியான பேச்சாளர், இவர்களெல்லாம் ஆன்மீக பேச்சாளர்களா? பள்ளி மாணவர்களுக்கு இவர் மோட்டிவேஷன் சொற்பொழிவு என்று சொல்லிவிட்டு சில மூட நம்பிக்கைகளை பற்றி அங்கு பேசுகிறார். அது தவறு, அதை நாம் ஒருபோதும் ஏற்கவில்லை. ஆனால் இதை அவர் பேச வேண்டிய இடம் அதுவல்ல. மூட நம்பிக்கையை ஏற்கின்ற அளவிற்கு நாம் ஒன்றும் மூடர்களும் அல்ல. ஆனால் அந்த மூட நம்பிக்கையை முன்னிறுத்தி தான் நீங்கள் அவருடைய சொற்பொழிவில் ஈர்க்கப்பட்டு அவரை கொண்டு வந்து பள்ளியில சொற்பொழிவாற்ற வைத்திருக்கிறீர்கள். அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் சொற்பொழிவாற்ற வர வாய்ப்பே இல்லை பள்ளிக்கு. ஆனால் எல்லா விஷயத்தை நீங்களே செஞ்சுட்டு இன்றைக்கு அவரை கைதும் செய்து நீங்களே சிறையில் அடைத்திருக்கிறீர்கள். எப்படி ஒரு சாமானிய மனிதனை பலிகடாவாக்குகிறது இந்த திமுக அரசுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிங்க. இதுல வந்துட்டு உண்மையான செய்தி என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு ஒருவேளை வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். ஆனா மகாவிஷ்ணு போன்ற இன்னும் பல பேரு இந்த சமூகத்துல இருக்காங்க. ஆனால் அவர்கள் எங்க இருக்கிறார்கள் தெரியுமா? திமுகவிலும் திகாவிலும் இருக்கிறார்கள். அந்த திமுகவிலும் திகாவிலும் இருந்து கொண்டு அவர்கள் எதை பேசினாலும் இங்கு அது புரட்சியாக பேசப்படுகிறது. திக திமுகவை விட்டு வேறு இடத்தில் நின்று யார் எந்த ஒரு மோட்டிவேட் ஸ்பீக்கரை இவர்கள் கொடுத்தாலும் கூட அது மக்களுக்கு எதிரானதாக மாறுகிறது. மாறவில்லை, மாற்றுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கின்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் நல்லவர்கள் ஒருபோதும் வாழ முடியாது என்பதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் உதாரணம். நல்லவர்களை ஒரு நொடியில் கெட்டவர்களாக மாற்றுகின்ற வல்லமை இந்த திமுகவுக்கு உண்டு.
அதைத்தான் இப்பொழுது செய்து காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் மக்கள் மாற வேண்டும். மக்கள் மாற வேண்டும் என்றால் பணம் பெறாமல் நீங்கள் வாக்களிக்கணும். அப்படி ஒரு காலம் தமிழ்நாட்டில் வந்ததுன்னா இப்படிப்பட்ட அயோக்கியர்களிடமிருந்து அதிகாரத்தை மாற்ற முடியும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.